தாய் நிலத்தின் செழுமையை வளப்படுத்துவதில் தனிநபர்களும் நிறுவனங்களும் ஒன்றிணைந்து செயற்படுவது வரவேற்கத்தக்கது. இது யுத்தம் தின்ற மண் கிளிநொச்சி மாவட்டம்.
பசுமை வேலை திட்டத்தின் ஒரு பகுதியாக கனகபுர வீதியிலே இருக்கின்ற கனகபுர மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு முன்பதாக நாங்கள் விதைத்திருந்தோம்.
நாங்கள் உண்மையில் இப்போ இருக்கிற காலத்தில் சாப்பாட்டுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னால் நாங்கள் ஒரு நாளும் யோசிச்சதில்லை இந்த தண்ணி எல்லாம் வந்து காசுக்கு வாங்குவோம். அடுத்த சந்ததியை சோசியல் மீடியாவிலையும் இந்த இலத்திரனியல் உலகத்திலையும் இருக்கிற அந்த சந்ததியை திருப்பி கொண்டு வரணுமென்ற ஒரு பொறுப்பு அந்த வகிபாகவும் இன்றைய சமுதாயத்துக்கு இருக்கின்றது. இப்போ அதிகளவு சிங்கள மக்களும் இந்த துயிலும் இல்லத்தை நேசிக்க தொடங்கி இருக்கிறார்கள். கடந்த மாதம் கூட நான் பார்த்தேன், நான் ஒரு பிரபல எழுத்தாளர்களால் வந்து எங்களோட கல்லறைக்கு வந்து வணக்கம் செலுத்திட்டு போயிருக்கிறார். இன்றைய காலம் நாங்கள் யுத்தத்தால் வந்து அதிகமான விடயங்களை இழந்திருக்கின்றோம். அந்த விடயங்களை வந்து அந்த மீள்நிரப்பு செய்யணுமென்ற வகையில் நாங்கள் அந்த பசுமை என்ற ஒரு விஷயத்தை வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
தாய் நிலத்தின் செழுமையை வளப்படுத்துவதில் தனிநபர்களும் நிறுவனங்களும் ஒன்றிணைந்து செயற்படுவது வரவேற்கத்தக்கது. இது யுத்தம் தின்ற மண் கிளிநொச்சி மாவட்டம். இங்கு பீனிக்ஸ் என எழுந்து வருகின்ற மக்கள் கூட்டத்தின் நடுவே எழுந்து நிற்கின்ற சில இளைஞர்கள் ஒன்றிணைந்து வன்னி தமிழ் மக்கள் ஒன்றியம் என்கிற அமைப்பினூடாக பசுமையை போர்த்துகிற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். வீதிகள் தோறும் பெருமரங்களை நடுவித்து அந்த மரங்களை விருட்சங்களாக்கி பறவைகளும் பட்சிகளும் அந்த சூழலில் வசிப்பது மட்டுமன்றி அந்த பிரதேசங்களை எல்லாம் பசுமையினுடைய கூடாரங்களாக ஆக்குகிற முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏனாயின் பெருந்தெரு மற்றும் ஏனைய பெருந்தெருக்கள் சிறு வீதிகளை உள்ளடக்கி செயற்படுத்தப்படுகிற இந்த செயற்பாடுகளின் ஒரு அங்கமாக கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை அண்மித்து காணப்படுகிற வீதிகளை பசுமையாக்குகின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த விடயங்களை அழைத்து வருகிறது இந்த காணொளி.
வணக்கம், நான் இசையாளன் ஈழத்திலிருந்து. பசுமை வேலை திட்டமாக கடந்த பத்து வருடத்திற்கு மேற்பட்ட காலப்பகுதியிலிருந்து நாங்கள் வன்னித்தமிழ் மக்கள் என்கின்ற ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து கடந்த பத்து வருடமாக நாங்கள் நடத்தி வருகின்றோம். அந்த வகையிலேயே வன்னித்தமிழ் மக்கள் ஒன்றியம் இப்பொழுது இலங்கையிலே ஈழத்தினுடைய எல்லா பாகங்களிலும் தங்களுடைய பசுமை வேலை திட்டத்தை ஆரம்பித்து அவர்கள் இப்பொழுது கிளிநொச்சியிலிருந்து ஏனையின் பாதையினூடாக தீவகம் மட்டும் தங்களுடைய வேலை திட்டத்தை ஆரம்பித்து நடத்தி வருகின்றார்கள். அந்த வகையில் சிறப்பாக இன்று நாங்கள் கூடியிருக்கின்ற இந்த இடம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைவு மாத பகுதியிலே, அதாவது மாவீரர் நாளுக்கு முற்பகுதியிலே நாங்கள் வந்து இந்த பசுமை வேலை திட்டத்தின் ஒரு பகுதியாக கனகபுர வீதியிலே இருக்கின்ற கனகபுர மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு முன்பதாக நாங்கள் விதைத்திருந்தோம். பெரும் எதிர்ப்புகளுக்கும் பெரும் பிரச்சனைகளுக்கும் மத்தியில் தான் நாங்கள் விதைச்சிருந்த நாங்கள். ஆனாலும் இது ஒரு பசுமையான நினைவுகளையும் பசுமையான அந்த நினைவுகளையும் சுமந்த வண்ணம் இங்கு உறங்கி இருக்கின்ற எங்களுடைய மாவீரர்களுடைய இருப்பும் ஒரு பசுமையாக இருக்கட்டும் என்கின்ற ஒரு எண்ணக்கருத்தினூடாக நாங்கள் இதை முன்னுக்கு விதைச்சு நாங்கள் உண்மையாக அது ஒரு பெரிய விடயம். இந்த விடயத்தில் இன்று இது இப்படி நோமலாக இருந்தாலும் இன்னும் ஒரு பத்து வருட காலப்பகுதியில் இது ஒரு சிறப்பான ஒரு இடமாக மாறும். அந்த நேரத்தில் புலம்பெயர்ந்திருந்த இருக்கின்ற எங்களுடைய உறவு கண்டாலும் சரி, இங்கே என்றாலும் சரி, எல்லாரும் இந்த இடத்துல தான் வந்து கூடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஒரு நம்பிக்கையின் ஊடாக நாங்கள் இதை இங்கே விதைச்சிருக்கிறோம். அந்த வகையில் தரன் ஸ்ரீ அண்ணன் அவர் அவருடைய எண்ணக்கருக்கள் பசுமையை சார்ந்ததாகவே இருக்கின்றபடியால் அவர் எல்லா இடங்கள்லையும் பசுமையான ஒரு வேலை திட்டத்தை தான் ஆரம்பித்திருக்கின்றார். அதோடு அவர் அதுவும் இல்லாமல் கல்வி செயற்திட்டங்கள்லையும் அவர் வந்து நிறைய உறவுகளுக்கு வந்து உதவி செய்து கொண்டிருக்கின்றார். பசுமை வேலை திட்டத்திற்கு அடுத்தபடியாக நிச்சயமாக நாங்கள் ஈழத்திலே எல்லா இடங்கள்லையும் பசுமையை விதைப்பதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். பசுமை எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் நாங்கள் பசுமையே எங்களுடைய வாழ்க்கை அடுத்த தலைமுறைக்கு பசுமையான தேசத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
நாங்கள் வந்து வன்னி tamil மக்கள் ஒன்றியம் கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலாக இந்த பசுமை பணியிலே வந்து முற்றுமுழுதாக வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வந்து பசுமையை விதைக்கணும் என்ற நோக்கத்தோடு செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக நாங்கள் பசுமை என்கின்ற போது யுத்தத்துக்கு முதல் வந்து அதிகளவான மரங்கள் இந்த பகுதியிலே இருந்தது, அதிகளவான பசுமை இருந்தது, இயற்கை சூழல் இருந்தது. ஆனால் இன்றைய காலம் நாங்கள் யுத்தத்தால் வந்து அதிகமான விடயங்களை இழந்திருக்கின்றோம். அந்த விடயங்களை வந்து அந்த மீள்நிரப்பு செய்யணும் என்ற வகையில் நாங்கள் அந்த பசுமை என்ற ஒரு விஷயத்தை வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அது அதாவது நாங்கள் இழந்தவற்றை மீளப்பெற வேண்டும், இழந்திருக்கின்ற எங்களுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுக்க வேண்டும், இழந்திருக்கின்ற பசுமையை நாங்கள் மறுபடியும் கொண்டு வர வர வேணுமென்றது தான் எங்களுடைய கான்செப்ட். அதில் முக்கியமாக வந்து நாங்கள் முதலாவது அதிகளவு செய்கிற விஷயம் மரம் நடுக. மரம் நடுக என்று சொல்லுகின்ற போது அதிகளவு நாங்கள் வந்து நீண்ட கால பயிரை தான் நாங்கள் நோக்காக கொண்டு நடுறோம். என்னென்னு சொன்னால் குறுகிய கால பயிர்ன்றைக்கு அது விவசாயம் சார் உற்பத்திகளாக இருக்கும். அது சாதாரணமாக விவசாயிகள் அவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபடுவார்கள். நாங்கள் நீண்ட கால பயிர்களை விதைப்பதனுடைய நோக்கம் என்னென்னு சொன்னால், நாங்கள் அந்த காலத்தில் பார்த்தா அதிகமான தேக்க மரங்கள் எங்களோட பகுதிகளில் இருந்தது, வீர மரங்கள் இருந்தது, பால மரங்கள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த இயற்கையான சூழல் எங்கள்கிட்ட இல்லை. அதே மாதிரி இந்த கருங்காலி மரங்கள் என்று சொல்கிறது, வாகை மரம், ஒரு குறிப்பிட்ட எங்களுடைய வரலாற்று மரங்கள் இருந்தது. இன்றைக்கு நாங்கள் அதை நிச்சயமாக துளைத்திருக்கிறோம். காரணம் என்னென்னு சொன்னால் இயற்கை சுரண்டல், வளச்சுரண்டல். நாங்கள் இந்த இயற்கையை சுரண்டி சுரண்டி இன்றைக்கு ஒரு இயற்கை எங்கள் மீது ஒரு பாரிய பேர் அனர்த்தத்தை தருகின்ற விதத்திலே நாங்கள் ஒரு அப்படியான ஒரு துப்பாக்கி நிலைக்கு இந்த இயற்கையை கொண்டு போய் விட்டுருக்கோம். என்னதான் நாங்கள் இருந்தாலும் கடைசியில் இயற்கையில தான் போய் நாங்கள் முட்டி மோதி நிற்க போகிறோம். அதால் அந்த பசுமை என்றது அனைவருக்குமே பொருத்தமான ஒன்று. இப்போ நாங்கள் நாங்கள் தான் மரம் நடணும் என்றது அண்டி இல்லை. இப்போ இதனுடைய நோக்கம் என்றது, நானும் வேறு வேலையில் இருக்கிறாள், இப்போ இங்கே இருக்கிறாளும் வேறு வேலையில் இருக்கிறாள், இதனுடைய ஸ்தாபகர் வேறு வேலை. இப்போ இது வந்து ஒரு நோக்கம் சார்ந்த ஒரு விடயம், மரம் நட வேணும் என்றதில். இப்போ அதால் நாங்கள் பல லட்சம் மரங்களை இதுவரை காலமாக விதைத்திருக்கின்றோம். பல ஆயிரக்கணக்கான பணம் விதைகளை விதைச்சிருக்கிறோம்.
மற்றது பல்வேறுபட்ட ஆனால் வாழ்வாதார திட்டங்களை கொடுத்துருக்கோம். எல்லாருமே புலம்பெயர் நாடுகளில் இருந்து வாழ்வாதாரம்னு சொல்லி வேறு வேறு வாழ்வாதாரங்களை கொடுக்கின்ற போது நாங்கள் தென்னை மரத்தை அதிக அளவு கொடுத்துருக்குறோம். இப்போ ஒரு ஏக்கர் கணக்கில் உங்களுக்கு இப்போ கஷ்டமாக ஓகே தென்னையை நடுங்க, அதனூடாக ஒரு தன்னிறைவான ஒரு பொருளாதாரத்தில் வாழுங்கன்ற விஷயத்தை ஒரு வழிகாட்டலாக செய்து அவ்வாறான இயற்கை சார் ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்துருக்குறோம். அப்போ அதால் எங்களுடைய நாங்கள் இழந்து விட்ட அந்த இயற்கை சூழலை திரும்பி பெறணும் என்றதுதான் எங்களுடைய பிரதானமான கொள்கை. அதில் வந்து அதில் நாங்கள் அது நாங்கள் அதை நோக்கி போனாலும் கூட அடுத்த சந்ததியை சோசியல் மீடியாவிலையும் இந்த இலத்திரனியல் உலகத்திலையும் இருக்கிற அந்த சந்ததியை திருப்பி கொண்டு வரணுமென்ற ஒரு பொறுப்பு அந்த வகிபாகவும் இன்றைய சமுதாயத்துக்கு இருக்கின்றது. அதால் நாங்கள் அதை ஒரு காலத்தில் அதெல்லாம் நாங்கள் அனுபவித்தவர்கள், அதோடு வாழ்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் இனி வருகின்ற அந்த ஜென்ரேஷனையும் எங்களோட இழுத்து கொண்டு போகணும், அவங்களுக்கான ஒரு வழியையும் காட்டி எங்களோட இழுத்து கொண்டு போகணும் என்ற நோக்கத்துக்காக நான் அதிகளவான அதை நாங்கள் விளம்பரப்படுத்தலைன்னு சொல்லலாம், ஒரு விழிப்புணர்வு ஊட்டுகின்ற செயற்பாடுகளை அதிகளவு செய்து கொண்டு வரோம். இதில் சரிக்கரவாசி மரம் நடுகையோட சேர்ந்த ஒரு விழிப்புணர்வு செயற்திட்டங்களை செய்கிறோம். ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கு இருந்துட்டு நாங்கள் அடுத்து எங்களுடைய காலத்தை நிறைவு செய்து பூமி பந்திலிருந்து விடைபெறுகின்ற போது அடுத்த சந்ததி அதுக்கு தயாராக இருக்க வேண்டும். இல்லாது இது ஒரு வனாந்தரமாக மாறுகிற மாறுவதற்கான சூழல் இருக்கின்ற அதிகளவு நாங்கள் எங்களுடைய இயற்கையை நோக்காக கொண்டிருந்தாலும் கூட வடக்கில் தான் அது அதிக அளவு கரிசனையை காட்டுறோம். என்றால் நாங்கள் தமிழர்கள், இங்கே வாழ்ந்தவர்கள், இந்த வாழ்வியலை ரசித்தவர்கள், இந்த இடத்திலே நாங்கள் எங்களுக்காக பலர் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள், மடிந்திருக்கிறார்கள். இப்போ அதால் இந்த இயற்கைக்காகவே வாழ்ந்தவர்கள் மத்தியில் நாங்கள் அதை ஒரு வகையில் அதனுடைய ஒரு குறிப்பிட்ட அளவு பொறுப்பை சரி நாங்கள் வகிக்கணும்ன்றதுல தெளிவாக இருக்கிறோம். அதால் நாங்கள் இந்த இயற்கையை நேசிக்கிறோம். அந்த வகையில் நீண்டகால பயிர்கள் அது அதோடு சேர்த்து இப்படி நாங்கள் வீதி விதைப்பு அதிக அளவு செய்திருக்கோம். இது பார்த்தா இது வந்து கிளிநொச்சி துயிலும் இல்லத்துக்கு முன்னாலே இருக்கிறது. இப்போ துயிலும் இல்லம் எல்லாரும் பார்க்கல என்னன்னு சொல்லுங்க. அப்போ அது ஒரு ஏன் துயிலும் இல்லத்தில் நட்டிருக்கிறாங்க அது என்ற விஷயத்தை பார்க்கலாம். நாங்கள் எப்பயுமே இந்த அரசியல் சார் விடயங்கள்ல எப்போவுமே ஈடுபடுறது இல்லை. இப்போ இதனோட உண்மையில நோக்கம் என்னன்னு சொன்னால், இப்போ நான் இதில் நோட் இதில் நட்டிருக்கிறதுன நோக்கம் இந்த இடத்தை கொஞ்சம் வெளிநாடுகளில் பார்த்தா அது ஒரு ஒரு நினைவு இடங்கள் வந்து அழகுபடுத்தப்பட்டிருக்கும். அந்த சூழல் அதுக்குள்ள போகைக்குள்ள ஒரு வித்தியாசமான மைண்ட் செட் வந்து கிரியேட் ஆகும். அதை நோக்காக கொண்டு கிட்டத்தட்ட எங்களுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே இதில் செலவு, கிட்டத்தட்ட நிறைய கூலிகளை கொடுத்துருக்குறோம். இதில் நிறைய பேர் இதுக்கெல்லாம் தங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. காரணம் காரணம் வந்து தங்களுடைய அந்த உணர்வு. இப்போ இது கிட்டத்தட்ட நாங்கள் இதில் ரெண்டு வகையான மரங்களை வச்சிருக்கிறோம். ஒரு அது நீங்கள் வளரைக்குள்ளே தெரியும் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஆகிருக்கும். ஏன்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு பூத்து குலுங்குகின்ற சீசனுக்கு பூத்து குலுங்குகின்ற மரங்களும் இதில் இருக்குது. நாங்கள் யாரும் நாங்கள் நடையக்குள்ளே அதை பற்றி சொல்ல இல்லை. ஏனென்றால் என்னென்றாலும் உங்கள் களவு பிரச்சனை இருக்கும்ன்றதுக்காக வேரோட பிடுங்கி கொண்டு போகிற சந்ததி தான் எங்களுடைய ஆக்கள். ஏன்னா அதனுடைய மரங்களுடைய பெருமதி இன்னும் எங்களுடைய ஆக்களை வடிவாக தெரியல. அதால் அப்போ மற்றது நாங்கள் இதில் புங்கை மரங்கள் விதைக்கப்பட்டிருக்குது. மற்றது மலை வேம்பு இப்படியான மரங்கள் விதைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நானூற்றி ஐந்து மரங்களை அந்த சைடும் இந்த சைடும் விதைச்சிருக்காங்க. அதே மாதிரி முருகண்டியிலிருந்து குறிஞ்சாத்தீவு வரைக்கும் அங்கே பார்த்தீங்கன்னா வன்னி தமிழ் மக்கள் ஒன்றியத்தினுடைய மரக்கன்றுகள் தான் இருக்குது. கூடுகள் அடித்து இப்போ நாங்கள் இப்போ போன கிழமை தான் அந்த கூடுகளை வந்து ரிமூவ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட கணிசமான அளவில் மரம் வளர்ந்துருக்கு. இப்போ அப்படியான செயற்பாட்டில் இருக்கிறோம்.
முன்னர் ஒரு காலத்தில் இந்த வீதிகள் எப்படி பராமரிக்கப்பட்டு வந்தனவோ அத்தகையதொரு நிலைக்கு இட்டுச் செல்ல வேண்டும் என்பதே அனைவருடைய விருப்பமாகவும் இருக்கிறது.
பாடசாலைகளில் கிட்டத்தட்ட அதை நாங்கள் சொல்ல முடியாது. இருக்கிற வட மாகாணத்தில் இருக்கிற கணிசமான பாடசாலைகளில் வந்து மரங்களை நட்டிருக்கிறோம், மூலிகை தோட்டங்களை உருவாக்கி கொடுத்துருக்கிறோம். பல பாடசாலைகள் இப்போ வரைக்கும் முன்னுதாரணமாக இருக்கின்றது. பல முன்பள்ளிகளுக்கு வந்து மரக்கன்றுகளை கொடுத்துருக்கிறோம், அங்கேயும் நட்டிருக்கிறோம். அடுத்த விதைப்பந்துகள் என்ற ஒரு புது விஷயத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கோம். இந்தியாவில் அதிகளவு இயற்கை சூழலியலாளர்கள் இதை அதிகளவு வந்து செய்தார்கள். விதைகளை நாங்கள் நாங்கள் அதாவது சாப்பிட்ற பழங்கள்லேருந்து பெறப்படுகின்ற விதைகளை வந்து மாட்டெருவோட மிக்ஸ் பண்ணி அதை நாங்கள் அது உறங்கு நிலையில் வைப்போம். விதைகளை வந்து உறங்கு நிலையில் வச்சு குறிப்பிட்ட காலம் வர மழைக்காலங்களில் வந்து காடுகளை நோக்கி அதை வீசுவோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் ஊருக்குள்ளே இருந்த நாங்கள் காட்டுக்குள்ளே போய் காற்று அதாவது வள காடுகளில் இருக்கிற வளத்தையும் சுரண்டி கொண்டு இருக்கிறோம். இப்போ அங்கே இருக்கிற உயிரினங்களாக இருக்கலாம், மிருகங்களாக இருக்கலாம், எங்களை கிராமங்களை நோக்கி வருது. குரங்குகள், இப்போ தேங்காய் பிரச்சனையை எடுத்துக்கொள்ளலாம். குரங்குகள் சாப்பிட்ற அந்த புல்லு வரைக்கும் நாங்கள் சுரண்டி எடுத்துட்டோம் எல்லாத்தையும். அப்போ அதால் அதனுடைய உணவு பிரச்சனை அங்கே இருக்குது. அதால் கிராமங்களை நோக்கி வரைக்குள்ள எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றது. அதால் நாங்கள் அந்த இந்த காடுகளை ஒரு பல மர தோட்டங்களாக உருவாக்குன்ற அது ஈஸி. நாங்கள் சாப்பிடுகிற நாங்கள் கழிக்கின்ற விதைகளை கொண்டே காடுகளில் போட்டோம்னா ஈஸியாக வளரப்போகுது. இயற்கை எப்பவுமே வந்து தண்ணி ஊற்றி சரியான முறையில் அந்த காடுகளை தானே வளர்த்து கொண்டு இருக்குது. யாருமே அங்கே போய் தண்ணி ஊற்றுறதும் இல்லை. எங்களை மாதிரி இப்படி இவ்வளோ கஷ்டப்பட்டு மரங்களை அவ்வளோத்துக்கு மினக்கட்டு வைக்கிறதும் இல்லை. காரணம் என்ன சொன்னால் இயற்கை அதனுடைய ஒரு சூழலை அங்கேயே கொண்டிருக்கின்றது. அதால் செயற்கை காடுகளை இப்போ உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அப்படியான வேலை திட்டங்களையும் அதிகளவு செய்கிறோம். அதால் அதான் நாங்கள் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே ஒரு சவாலாக இந்த பணியை செய்து கொண்டு வரோம். அப்போ இதில் வந்து எல்லாரும் யோசிக்கலாம், இது பாரியளவு நிதி புலம்பெயர் நாடுகள்ல இருந்து இதற்கான நிதிகள் எல்லாம் வருதுண்டு. ஆனால் அது எதுவுமே இல்லை. எங்களுடைய தரன் சிறி அவர்கள் ஸ்வீடனில் இருக்கிற அவருடைய தனிப்பட்ட நிதி தான். முதலாவது நான் நினைக்கிறேன் துயிலும் இல்லத்தில் தான் ஸ்டார்ட் ஆனது. அதாவது பசுமைக்கு தங்களால் இயன்ற ஒரு உதவியை செய்த முதலாவது வேலை திட்டம்னு சொல்லலாம். அதுக்கு முதல் நாங்கள் குறிப்பிட்ட பாடசாலைகளை விதைத்திருந்தோம். அப்போ அந்த பாடசாலையில் ஒரு சிலர் வந்து மரக்கன்றுகளை தந்திருக்கிறார்கள். நாங்கள் உண்மையில் இப்போ இருக்கிற காலத்தில் சாப்பாட்டுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னால் நாங்கள் ஒரு நாளும் யோசிச்சதில்லை இந்த தண்ணி எல்லாம் வந்து காசுக்கு வாங்குவோம். இப்போ நானூற்றி சொச்சம் ரூபா பத்தொன்பது லிட்டர் தண்ணி. அப்போ நாங்கள் அந்த நேரம் சொல்லிக்க சிரித்து கொண்டு இருந்திருப்போம், தண்ணியெல்லாம் யார் வாங்குறேன்னு. அப்போ அந்த அளவுக்கு ஒரு பதினஞ்சு இருபது வருஷ காலப்பகுதியில் நாங்கள் அதாவது நிலத்தில் இருக்கிற தண்ணியை காசு கொடுத்து வாங்குறதுக்கான ஒரு காலத்துக்குள்ளே வந்துட்டோம். அதே மாதிரி தான் எதிர்காலத்தில் இந்த ஒட்சிசன் ஒட்சிசனையும் நாங்கள் முதுகுக்கு பின்னால் சிலிண்டர்களை காவி திரிபவர்களாகத்தான் இருக்க போகிறோம். காரணம் என்னன்னு சொன்னால் சூழலினுடைய சமநிலை வந்து இல்லாமல் போகுது, காடழிப்பு வாரான சேற்றில் ஒட்சிசன் பெர்சன்டேஜ் குறைய போகுது. இப்போ எதிர்காலத்தில் ஒட்சிசனுக்கான தேவை இருக்க போகுது. அதால் நாங்கள் ஒரு அடுத்த சந்ததியை உண்மையில் ஒரு பாரிய உயிர் வாழ்வதற்கே மிகவும் கஷ்டமான ஒரு சந்ததியாக கொடுத்து விட போகிறோம் என்பதுதான் உண்மையில் மனவேதனையான விடயம். அதால் நாங்கள் அதிக அளவு மரங்களை நாடுகிறோம். இந்தியாவில் அப்துல் கலாமாக இருக்கலாம், விவேக்கா இருக்கலாம், தாங்கள் அவர் பெரிய ஒரு கலைஞர்கள், அவர் பெரிய ஒரு அறிவாளி என்றதுக்கு அப்பால இப்போ வரைக்கும் பேசப்படுறது ஒரே ஒரு விடயம், இயற்கையை நேசித்தவர்கள். இயற்கையை நாங்கள் நேசிப்பதற்கு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இன்றைக்கு இருக்கிற மனுஷன் எத்தனையோ கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதியாகி கடைசியில் இதே ஆறடி மண் ஆறடி முடிஞ்சு முடிஞ்சால் அதுவும் இருக்காது. அதால் ஒவ்வொருவரும் உணர்வுகள் சார்ந்து இயற்கையை நேசிக்க வேண்டும். இப்போ நாங்களுமே இயற்கையை ஒரு நேசிப்பாளர்களாக மாத்திரம்தான் இருக்கிறோம். வன்னித்தமிழ் மக்கள் ஒன்றியம் என்றால் எல்லாருமே ஒரு செயற்பாட்டாளர்கள். இங்கே இருக்கிற எல்லாருமே செயற்பாட்டாளர்கள். யாருமே சலரி வாங்கி இங்கே வேலை செய்யலை. கிட்டத்தட்ட நான் இந்த மரக்கன்று முதலாவது மரக்கன்று வைக்கிறதுல இருந்து நான் இந்த அமைப்பில் இரு இயங்கி கொண்டு வரேன். ஒவ்வொரு வேலை திட்டத்திலையும் பங்கெடுக்கிறேன். அது என்னுடைய சொந்த வாகனம், சொந்த நிதி, என்ன என்னுடைய டைமை அதுக்கு கொடுக்குறேன். என்னென்னா இவ்வாறான ஒரு செயற்திட்டத்துக்கு எனது பங்களிப்பை வழங்குறேன். அதே மாதிரி நீங்களும் என்ன செய்யலாம், உங்களுடைய பிறந்த தினங்களாக இருக்கலாம், திருமண நிகழ்வாக இருக்கலாம், ரெண்டு விஷயத்தை நீங்கள் செய்யலாம். ஒன்று, மரம் நடுகைக்கான இவ்வாறான செயற்திட்டங்களை நீங்களும் செய்யணும். அடுத்தது அதிகளவான வாசிப்பை ஊக்குவிக்கிற மாதிரியான புத்தகங்களை நீங்கள் அடுத்த சந்ததிக்கு வழங்க முடியும். ரெண்டு விஷயத்தை செய்தால் எங்கள் அடுத்த சந்ததிக்கு நாங்கள் போதிய அளவு அறிவையும் இயற்கை சூழலையும் தன்னிறைவான ஒரு பொருளாதாரத்தையும் வழங்கலாம் என்றதுதான் என்னுடைய கருத்து.
எதிர்காலத்தில் நாங்கள் வன்னித்தமிழ் மக்கள் ஒன்றியம் இந்த இடத்துல விதைச்சிருக்கிறோம். விதைக்கும் போதே தெரியும் இது எங்களுடையது அல்ல, இந்த சந்ததிக்கு தான் விதைச்சு கொடுத்துருக்குறோம். இது ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த இடத்தினுடைய ஒரு ஒரு வனப்பும் அந்த அழகும் நிச்சயமாக எங்களை எங்களோட அந்த க எங்களோட மைண்ட் செட்டில் இருக்குது. இப்போ அங்கே இருந்து வரையக்குள்ள எல்லாருமே அங்கே இருந்து வரையக்குள்ள ஒரு அழகா ஒரு வித்தியாசமாக ரெண்டு சைட்லேயும் மரங்கள் பூத்து குலுங்கி இருக்கும். இப்போ இந்த நேரம் என்னடா மரம் நடுறாங்க பார்க்குறாங்களா அப்படி என்று என்று யோசிக்கிற ஆட்களுக்கு அது ஒரு எதிர்காலத்தில் நிச்சயமாக அதனுடைய அவுட்புட்ன்றது வேறு விதத்தில் இருக்கும். அதால் அதில் அது அது ஒரு விஷயம். அடுத்தது அந்த துயிலும் இல்லங்கள்ன்றது எங்களுடைய சொத்து என்ன எல்லாருமே இப்போ அதிகளவு சிங்கள மக்களும் இந்த துயிலும் இல்லத்தை நேசிக்க தொடங்கி இருக்கிறார்கள். கடந்த மாதம் கூட நான் பார்த்தேன், ஒரு பிரபல எழுத்தாளர் ஒரு ஆள் வந்து எங்களோட கல்லறைக்கு வந்து வணக்கம் செலுத்திட்டு போயிருக்கிறார். இப்போ அப்படியான விதத்தில் நாங்கள் அவர்களை ஒரு கடவுள்களாக சிங்கள சமுதாயம் இப்போ பார்க்கின்ற விதத்தில் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். எனவே இவ்வாறான இதுகளை குழப்புற விதத்திலேயோ இல்லது இதனுடைய அந்த உணர்வுகளை பாதிக்கின்ற விடயத்திலேயோ நாங்கள் எப்பயுமே ஈடுபட மாட்டோம். என்னடா மர நடைக்கு எல்லாரும் அப்படி யோசிச்சிருப்பாங்க, இதில் வந்து செய்யக்குள்ள இராணுவ பிரச்சனை போலீஸ் பிரச்சனை எல்லாம் இருக்குது, அவங்க இதெல்லாம் குழப்ப போகிறாங்களாண்டு. அப்படியான எந்த சிந்தனையிலும் எங்களுக்கு இல்லை. அந்த உணர்வுகளை நாங்கள் மேலும் மேலும் விதைக்க வேணுமென்றது தான் எங்களுடைய நோக்கம். மற்றது எல்லாருமே யோசிங்க, மரம் நடணும், இயற்கை சூழலோட வாழணும். அடுத்த வீட்டுக்கு வீடு. இப்போ நாங்கள்லாம் முந்தி நாங்கள் இருக்கக்குள்ள வந்து எங்களுக்கான ஒரு தன்னிறைவு வாழ்க்கை இருந்தது. எங்களுக்கு தேவையானவற்றை நாங்கள் எங்களது காணிகளிலே உருவாக்கி கொண்டோம். வீட்டு தோட்டங்கள் இருந்தது. இன்றைக்கு யாற்று வீட்டையும் வீட்டு தோட்டம் இல்லை. எங்களுக்கு தேவையான மரக்கறிகளை நாங்கள் இப்போ பச்சை மிளகாலாம் ஆயிரத்தி முந்நூறுரூவா கிலோ. ஆனால் சாதாரணமாக ஒரு சின்ன கோம் கார்டன் பிளானில் செய்தாலே நாங்கள் பச்சை மிளகாய் உட்பட எங்களுக்கு தேவையான மரக்கறிகளை உற்பத்தி செய்து கொள்ள முடியும். இப்போ நாங்கள் தேங்காயில் சம்பளுக்கும் புட்டுக்கும் போடுறதால தான் பிரச்சனை என்று யோசிச்சு கொண்டு இருந்தால் எங்களுடைய நுகர்வு தேவை அதிகமாக இருக்குது. அதால் எல்லாருமே எங்களுக்கு தென்னை மரங்களை உருவாக்குங்க. அடுத்த வேலி வேலியிலேருந்து மூன்றடி தள்ளி தேக்கு மரங்களை நீங்கள் விதைங்க. தேக்கு மரங்கள் சரியாக பதினாறு வருஷத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இன்கம் கொண்டு வரும். கிட்டத்தட்ட ஒரு மரத்திலிருந்து அதிகளவான வருமானத்தை ஈட்டித்தரும்.
நிலத்தை நேசிக்கின்ற, நமது சனங்களை நேசிக்கின்ற ஒவ்வொருவரும் இத்தகைய பணிகளில் இணைகிற போது நிலையான பொருளாதார வாய்ப்புகளை கட்டியெழுப்புவது மட்டுமன்றி நிலைபேண் அபிவிருத்தியின் பாதையில் சுற்றுச்சூழல் விடயங்களை கருத்தில் கொண்டு பயணப்பட முடியும் என்பதும் இங்கு குறிப்பிடக்கூடிய இன்னும் ஒரு விடயமாக காணப்படுகிறது.